Hello viewers, welcome to deeps mathematics 23. So இந்த வீடியோவில் புது சிலபஸ் group 4 and group 2க்கு தகுந்த புது சிலபஸ் தமிழுக்கான கிளாஸஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி கிளாஸ் 1ல் பார்த்தீங்கன்னா அந்த சந்திப்பிழையை நீக்குக, அதாவது வல்லினம் மிகுமிடம் மிகா இடம்ங்கிற டாபிக் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரில் நெடில் வேறுபாடு நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே நமக்கு இது டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து குயிக்காக முடிகிற டாபிக்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குரில் நெடில் வேறுபாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு பழைய சமச்சீர் புக்கில் தான் இருக்கும். அதுவும் 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம். So where to study with page நம்பரோட நம்ம ஷேர் பண்ணிடுவோம். அண்ட் அதை வந்து உங்களுக்கு புக்லெட் மாதிரி இந்த பிடிஎஃப்பும் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் ஏதாவது தேவை அப்படின்னா ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப்பும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதையும் தாண்டி வந்து மொத்தமாக 2000க்கும் மேற்பட்ட கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் செஷனுக்காக உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ குரில் நெடில் அந்த வேறுபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? குரில்னா என்னதுங்க? குறுகிய ஓசை உடையது குரில். நெடில்னா கொஞ்சம் நீண்டு ஒலிக்கக்கூடியதை நெடில் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இப்போ இதில் குரில் நெடில் வேறுபாடு என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓடோடி வந்தான் அப்படிங்கிறதுல குரிலுக்கான எழுத்தெல்லாம் தனியாக எழுது, நெடிலுக்கான எழுத்தெல்லாம் தனியாக எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஓ அப்படிங்கிறது என்னது? நெடில் எழுத்து. டோ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. இந்த டீங்கிறது குரில் எழுத்து. வாங்கிறது குரில். இந்த வந்து ஒற்று, அது குரிலும் வராது நெடிலும் வராது, அதை விட்டுறணும். சரிங்களா? அடுத்து தா அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து, நீண்டு ஒலிக்கக்கூடியது. அப்போ அதை தனியாக எழுதியாச்சு. இன்னுங்கிறது ஒற்று, அதனால் அதை வந்து விட்டுறணும். சரிங்களா? அவ்வளோதான். சரிங்க. இதை வச்சு நமக்கு எக்ஸாமில் எப்படிங்க வரும் அப்படின்னா இங்கே பாருங்கள். செய் செய் எனும் இரண்டு சொற்களை பாருங்கள். செய் அப்படிங்கிறதுல சே என்னது? ஒற்றை கொம்பு. சேங்கிறது இரட்டை கொம்பு, இரட்டை கொம்பு. சரியா? ஸோ இதில் நமக்கு நிறையா மிஸ்டேக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அதை கிளாரிட்டியாக வந்து ஆன்சர் கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இப்போ கீழே வந்து பாருங்களேன். இப்போது செடி, சேவல், பெண், பேகன், வெடி, வேடன், தென்னை, தேள், நெல், நேர்மைங்கிற வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒத்த கொம்பு இருக்கிறது, ரெட்டை கொம்பு இருக்கிறது தனித்தனியாக பிரித்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது நமக்கு ஈஸியாக வரக்கூடிய ஒன்று தான். ஆனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போது தேடி அப்படிங்கிற இடத்துல அவங்க தெடி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணணும்? ரெட்டை கொம்பு வரணுங்க இங்கே அப்படின்றத நம்ம போடணும். சரிங்களா? இப்போ தமிழ் அப்படிங்கிற இடத்துக்கு தமிழ் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மீ அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? இல்லைங்க, இது ஒரு சுழி தான் வரணும், அதை இன்னும் சுழிச்சு விடக்கூடாது, மீ வரக்கூடாது, மீ தான் வரணும். இதுதான் என்னது? குரில் நெடிலுக்கான வேறுபாடாக நம்ம காட்டணும்.
இப்போ அதே போல் எக்ஸாம்பிளுக்கு வந்தான் அப்படிங்கிற வர வேண்டிய இடத்துல வாந்தான் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அந்த ஒத்த சுழி, அந்த ஒத்த கொம்பு இருக்கு இல்லைங்களா, சாரி துணைக்கால் இருக்கு இல்லைங்களா, அதாவது வாந்தான் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அந்த துணைக்காலை மட்டும் தூக்கி விட்டு அது வந்தான் தாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அவ்வளோதான். ஓகேங்களா? இதான இது குறில் நெடிலுக்கான வேறுபாடு. ரொம்பவே சிம்பிளான கொஷின்ஸ் தான் இதில் வந்து பிளேஸ் ஆகும். இருந்தாலும் ஆறாம் வகுப்பில் இருந்து நம்ம பார்க்கும்போது ஒத்த கொம்பு எது ரெட்டை கொம்பு எதுங்கிறது நமக்கு டிஃப்ரென்ஷியேஷன் குழந்தைங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா, அதனால் இதை கொடுத்துருக்காங்க. அப்போ செடிங்கிறது ஒத்த சுழி கொம்பு இந்த பக்கம் வரும், சேவல்ங்கிறது ரெட்டை சுழி கொம்பு இங்கிட்டு வந்துடும், பெண் வந்து இந்த பக்கம், பேகன் வந்து இந்த பக்கம், வெடி இங்கிட்டு, வேடன் இங்கிட்டு, தென்னை இந்த பக்கம், தேல் இந்த பக்கம், நெல் இந்த பக்கம், நேர்மை இந்த பக்கம். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஒத்த சுழி கொம்பு ரெட்டை சுழி கொம்பில் நம்ம என்ன ஏதுங்கிறத தெளிவாயாச்சு. ஸோ அடுத்த பேஜ் வந்தீங்க அப்படின்னா ஸோ அதே போல் தான் ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் ஒற்றை கொம்பும் துணை எழுத்தும், இரட்டை கொம்பும் துணை எழுத்தும். இப்போ கொம்பு கொடி ரெண்டுமே ஒத்த சுழி கொம்போட வரக்கூடியது. ஸோ இந்த பக்கம் வந்துடும். கோவில், போர்வை, சோலை இது எல்லாமே ரெட்டை சுழி கொம்போட வரக்கூடியது. இந்த மூணுமே இங்கிட்டு வந்துடும் நமக்கு. அடுத்து சொல், பொன் இது ரெண்டும் இந்த பக்கம் வரக்கூடியது. தோல்வி, மோர் இது ரெண்டும் இங்கிட்டு வரக்கூடியது. இந்த நொடி அப்படிங்கிறது ஒற்றை சுழி கொம்பு பக்கம் வரக்கூடியது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இங்கே. ஓகேவா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா இது நமக்கு இந்த டாப்பிக்கு தேவையானது கிடையாது. இங்கே கீழே வந்திருக்கும். இங்கே பாருங்களேன். ஸோ நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ரொம்பவே ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணணும், மார்க் பண்ணி ரொம்பவே ரிப்பீட்டட் கொஷின்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு வச்சுக்கணும். அமுதன் டேஸ் குடித்தான். இங்கே பாருங்கள், பால் பல்லுன்னு இருக்குது. அப்போ அமுதன் வந்து எதை குடித்தான்? பால் குடித்தான். அந்த துணைக்கால் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட். சரி, அடுத்தது தென்றல் டேஸ் படித்தால், பாடம் படித்தால். அடுத்து சிற்பி டேஸ் செதுக்கினான், சிலை செதுக்கினான். அடுத்து கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அடுத்து முகிலனின் பாட்டி கதை கூறுவார். அவ்வளோதான். ஸோ அவங்க குறிலும் கொடுத்துருக்காங்க, நெடிலும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதோட வேறுபாடு அறிந்து நமக்கு எது தேவையோ அதை கரெக்டாக பிக் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதுதான் நம்மளோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னொரு டைப் நமக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், செவல் கூவியதுன்னு இருக்குது. அது என்னதுங்க செவல்? அது ஆக்சுவலாக அது வந்து என்ன வரணும்? சேவல் கூவியது அப்படின்னு வந்திருக்கணும் இல்லைங்களா. அப்போ அந்த இடத்துல சே வரக்கூடாது, என்ன வந்திருக்கணும்? சே அப்படிங்கிற ரெட்டை சுழி கொம்பில் வரக்கூடிய சா வரிசை தான் வந்திருக்கணும் இல்லையா. அப்போ சேவல் கூவியது. அதே போல் ஆணும் பேணும் சமம்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன வந்திருக்கணும்? பெண்ணும், ஆணும் பெண்ணும்னு சொல்லிட்டு ஒத்த சுழி கொம்பு அந்த இடத்துல வரணும். ஓகேங்களா? அப்போது இந்த நெடில் வந்து தவிர அங்கன்னா குறில் வந்திருக்கணும். அடுத்து ஏட்டிக்கு பொட்டி பெசாதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னது ஆக்சுவலாக? ஏட்டிக்கு போட்டி பேசாதே. அப்போ ரெட்டை சுழி கொம்பில் தான் ரெண்டுமே வந்து வந்திருக்க வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா. அங்கே ரெண்டு இடத்துலையுமே என்ன சொல்லிட்டாங்க? போ போ சாரி போ பேன்னு சொல்லி தப்பாக கொடுத்துருக்காங்க. இங்கே போ பே அப்படின்னு சொல்லிட்டு நெடிலில் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது அவன் எங்கே சென்றான் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த இடம் எப்படி வந்திருக்கணும்? எங்கே சென்றான். இது வந்து ரெட்டை சுழி கொம்பாவும் இது ஒத்த சுழி கொம்பாவும் நமக்கு மாற்றி வரணும். ஓகேங்களா? இது ஒரு டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்கப்படும். ஒன்று ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டு இதுதான் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா தவறானதாக வந்து கொடுத்துட்டு கரெக்டானது எது அப்படிங்கிறத பிக் பண்ண அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மறுபடியும் வந்து அதே போல் பாக்ஸ் கொடுத்துட்டு ஒத்த கொம்பு வரதெல்லாம் ஒரு பக்கமாகவும் ரெட்டை கொம்பு வரதெல்லாம் ஒரு பக்கமாகவும் எழுதுங்க அப்படின்னு இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள் தானே, நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா இங்கே குறில் நெடில் பிழைகள். ஸோ இங்கே வந்து பாருங்களேன். ஸோ நமக்கு இதுதான் தேவை, அந்த துணை எழுத்து பிழைகள் தான் இங்கே வேணால், நம்ம ஒற்று பிழைகளில் இதை நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், சாப்பாடு தாயார் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலாக அதை வாசிக்கும் போது நமக்கு தெரியும், ஒருவேளை சாப்பாடு தயாராக இருக்குமோ அந்த மாதிரி தான் தெரியுது இல்லைங்களா? அப்போது எப்படி வரணும்? சாப்பாடு, சாயி பாடு. ஸோ இந்த இடத்துல நெடில் வந்திருக்கணும், பா அப்படின்னு வந்திருக்கணும். தாயார்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. அது வந்து என்ன பண்ணும், அந்த துணைக்கால் போயிட்டு தயார் அப்படிங்கிறத நமக்கு வரணும். ஓகேங்களா? இதுதான் நமக்கு சரியானது. அடுத்து பள்ளிக்கூடம்னு இருக்குது. ஆக்சுவலாக என்ன வந்திருக்கணும், இந்த கூக்கு பதிலாக கூ அப்படின்றது வரணும். இது அருகில் உள்ளது கரெக்டு. ஸோ பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. அடுத்தது ஒன்று வங்கினால் இருக்குது. ஆக்சுவலாக என்ன வரணும், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவாசம்னு இருக்குது. என்ன வரணும், இலவசம். அந்த துணைக்கால் போயிடுச்சுன்னா போதுமானது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்ததுமே கூட பார்த்தலாம், துணை எழுத்து பிழைகளையும் பார்த்தலாம். மருத்துவமனை, இங்கே நான் வந்து கொடுத்துருக்காங்க, அது எப்படி வரணும், நையின்னு வரணும். சரிங்களா? இது என்னது, பாகும் வழின்னு இருக்குது. ஸோ இது வந்து என்ன வரணும், போகும் வழி. மருத்துவமனை போகும் வழி. சரி, இங்கு பட்டுச்சாலி தரப்பாடும் அப்படின்னு இருக்கு. ஸோ என்னது பட்டுச்சல்லி, என்னது இது ஒன்றும் புரியலன்னா இந்த இடத்துல பாருங்களேன், பாட்டு அப்படின்னு போட்டுட்டா கரெக்டாக இந்த இடம் வந்துடும் நமக்கு. பாட்டு சொல்லி தரப்படும், இந்த ஒரு துணைக்கால தூக்கிடணும். அப்போ இங்கு பாட்டு சொல்லி தரப்படும், அவ்வளோதான். அடுத்து மூணாவது பாருங்களேன், காவலன் நாகர்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு துணைக்காலை மட்டும் எடுத்துருங்க, காவலன் நகர், அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? ஓகே. ஸோ அடுத்து வந்தோம் அப்படின்னா இந்த பாடலில் இருக்கக்கூடிய குறில் நெடிலை வந்து நம்ம நீக்க போகிறோம். சரிங்களா? பிழைகளை வந்து சரியாக பண்ண போகிறோம். ஸோ தமிழ்நாடு தமிழ்நாடு இது தரணி புகழ் தங்க தமிழ்நாடுன்னு இருக்குது. ஸோ மீ வரக்கூடாது, என்ன வரணும் நமக்கு, வெறும் மீ தான் வரணும். இந்த இடம் தவறானது, மீ அப்படின்னு மாற்றிக்கணும். சேர சோழ பாண்டியருக்கு பதிலாக செர சோழ பாண்டியார் அப்படின்னு வந்து இருக்குது. அப்போ இது எப்படி வரணும், இது சேரன்னு சொல்லிட்டு ரெட்டை சொல்லி கொம்பு வரணும், சோழன்னு சொல்லிட்டு ரெட்டை சொல்லி வரணும். பாண்டியாருங்கிற இடத்துல இந்த துணைக்கால் மட்டும் போயிடுச்சுன்னா நமக்கு சரியாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அப்படி நெக்ஸ்ட் வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ இவங்க ஆக்சுவலாக வந்து ஆன்சருமே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ தண்ணீர் குடித்தான் கிடையாது, தண்ணீர் குடித்தான். இந்த இடத்துல சுழிச்சு விட்டுருக்கணும். ஓகேங்களா? தண்ணீர் நெடில் வந்திருக்கணும் நீ அப்படிங்கிறது. அடுத்து கடைக்கு போய் வெட்டி சட்டை வாங்கினான் இருக்கு. இது வெட்டி கிடையாது, வேட்டி. சரியா? என்ன கொடுமை இதுன்னு இருக்கு, கோ வரக்கூடாது, கோ. என்ன கொடுமை இது அப்படிங்கிறது தான் வரணும். ஸோ ஆக்சுவலாக அங்கே என்ன வரணுங்கிறதையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான்.
ஸோ இந்த பேஜோட வந்து பார்த்திங்க அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறது அவ்வளோதான். நமக்கு பழைய சமச்சீராக இருக்கட்டும் புது சமச்சீராக இருக்கட்டும் எங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலுமே மொத்தமே இவ்வளோ தான் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டாபிக் இனவெழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன எழுத்து அப்படின்னா ஒன்றும் கிடையாது, இவங்களுக்கு இவங்க ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இவங்க ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி லெட்டர்ஸை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக காட்டுவோம். ஸோ ஸ்கூல் புக்கில் மொத்தமாக ரெண்டே இடத்துல தான் இருக்குது. புது சமச்சீர் 6ஆம் வகுப்பு, பழைய சமச்சீர் 6ஆம் வகுப்பு, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நமக்கு இன எழுத்துக்கள் வந்து இருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, வல்லினத்துக்கு மெல்லினம் ஃப்ரெண்ட்ஸ், இடையினத்துக்கு அவங்களே தான் ஃப்ரெண்டாக வந்து வருவாங்க. சரிங்களா? அடுத்து உயிரெழுத்து இருக்குது இல்லைங்களா, அதில் குறிலுக்கு நெடில் ஃப்ரெண்டு, நெடிலுக்கு குறில் ஃப்ரெண்டு. ஸோ எப்படின்னு பார்த்துருவோமா? ஸோ இப்போ வல்லினத்துக்கு மெல்லினம் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்னா, ஸோ இங்கே வந்து பாருங்களேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிளே பார்த்துருவோம். தங்கம் அப்படின்னு எழுதுங்களேன். கா அப்படிங்கிறது எங்கே வரும்? வல்லினத்தில் வரும். இங்குங்கிறது வந்து மெல்லினத்தில் வரும். அப்போ இந்த காவுக்கு யார் தான் வந்திருக்கா? அதோட ஃப்ரெண்டான இங்கு தான் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இதே போல் தான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வல்லினத்துக்கு மெல்லினம் தான் ஃப்ரெண்டு. ஸோ கசட தபர. அடுத்து மெல்லினம்னா ஞனன நமனவா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அடுத்து இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இரு, இத்து இந்து, இப்போ இம்மு இரு இன்னு, இவங்க ரெண்டு பேர் தான் என்னவாக இருப்பாங்க? கண்டிப்பாக ஃபுல் டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வல்லினம்ல ஒரு லெட்டர், மெல்லினம்ல ஒரு லெட்டர், இப்படி தான் வந்து இருக்கும். இடையினம்க்கு வந்து எப்படிங்க ஃப்ரெண்டு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே மட்டும்தான் ஃப்ரெண்டாக வந்து இருக்க முடியும். சரிங்களா? இவங்களுக்குள்ள மட்டும்தான் இவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும். இப்போ ஐயா அப்படின்னா அந்த ஆ இ யா அப்படின்னா இந்த யாவுக்கு அதே எழுத்தான மெய்யெழுத்து தான் ஃப்ரெண்டாக வந்து வர முடியும். ஸோ இதுதான் வந்து என்னதுங்க? இன எழுத்துக்கள். சரி, இப்போ இதே வந்து உயிரெழுத்தில் குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில் தான் ஃப்ரெண்டாக இருக்க முடியும்னு சொன்னா ஆக்கு ஆ தான் ஃப்ரெண்டு, ஈக்கு ஈ ஃப்ரெண்டு, ஊக்கு ஊ ஃப்ரெண்டு, ஏக்கு ஏ ஃப்ரெண்டு. அப்போ ஐக்கு வந்து ஃப்ரெண்டுங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்னு இழுக்கும்போது என்ன ஒலிங்க வருது? ஈன்னு வருதா? அப்போ ஐக்கு ஈ தான் ஃப்ரெண்டு, ஓக்கு ஓ ஃப்ரெண்டு, அவ் அவ்வை இழுத்து பாருங்களேன், அவ் அப்படின்னும் போது என்ன வருது நமக்கு? ஊ அப்படிங்கிற ஓசை வந்து வருது இல்லைங்களா? அப்போ அவ்வுக்கு வந்து யார் ஃப்ரெண்டு அப்படின்னா ஊ தான் வந்து ஃப்ரெண்டாக இருக்க முடியும். அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த லெசனே மொத்தமே இவ்வளவு தான் உங்களுக்கு. ஸோ இதை தாண்டி இந்த இன எழுத்துக்களில் வேறு எதுவுமே கிடையாது. சரி, இப்போ இங்கே பாருங்கள், மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னா இங்கே பாருங்களேன், மஞ்சள்ல அதோட ஃப்ரெண்டு கரெக்டாக வந்திருக்கு, வந்தானில் தாவுக்கு இந்து கரெக்டாக வந்திருக்கு, தம்பியில் அந்த பாவுக்கு மாவரிசை கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், நாவுக்கு நமக்கு ஆக்சுவலாக என்னங்க ஃப்ரெண்டு வரணும்? இங்கே பாருங்கள், இப்போ 3 சுழி நானா அதோட ஃப்ரெண்டு டா வரிசையில் ஏதோ ஒன்று தான் இருக்கணும், இல்லை இட்டா வந்து இருக்கணும், அவ்வளோதான் இல்லையா? ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? நாவுக்கு நாவே ஃப்ரெண்டாக வந்து கொடுத்துருக்க பட்சத்தில் இதுதான் என்னது நமக்கு தவறானது. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான் கரெக்டாக இருக்குது, நண்டு ஓகே, வண்டு ஓகே. இந்த வென்றான்ல ஆக்சுவலாக என்ன ரா வரணும்? இந்த ரா தானே வரணும். வென்றானுக்கு இந்த ரா வரணும். இங்கே தவறாக வந்து ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கனால இது தப்பானது. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து இங்கே வந்து பாருங்களேன், இந்த தென்றல் அப்படிங்கிறதுல இந்த 3 சுழி இன் வரக்கூடாது, 2 சுழி இன்னு தான் வரணும். இந்த கண்டமில் 2 சுழி இன் வரக்கூடாது, 3 சுழி இன் வந்து வரணும். இந்த நன்றியில் இந்த ரீ வரக்கூடாது, இந்த ரீ வரணும். இந்த மண்டபமில் 3 சுழி இன் தான் வரணும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது சமச்சீரில் இருந்த இனவெழுத்துக்கள் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ ஓகே, இன்னும் ஒரே ஒரு ப்ராக்டிஸ் செஷன் மட்டும் இருக்கும். இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள். ஸோ இன எழுத்துக்கள் எங்கெங்கே இருக்கோ அதை மட்டும் ரவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கங்கை இந்த பக்கம் வந்து வராது. காவுக்கு காவா ஃப்ரெண்டு, ஆக்சுவலாக காவுக்கு இங்கு தானே ஃப்ரெண்டாக வந்திருக்கணும். ஸோ இதனால் இந்த ரெண்டாவது எழுத்து வந்து இந்த ரெண்டாவது டேர்ம் வராது. வண்டு ஓகே, மண்டபம் வரும், மங்கை வரும், வெந்தயம் வரும், தந்தம், பஞ்சு, பச்சை வராது, பக்கம் வராது, பச்சை வராது, தக்காளி வராது, மஞ்சள் வரும், கம்பளம், குன்று, காக்கை வராது. ஓகேங்களா? ஏன்னா காவுக்கு இங்கு தானே ஃப்ரெண்டாக இருக்கணும். ஸோ காக்கை வராது. அடுத்து செங்கடல் வரும், தேங்காய் வரும். ஸோ இவங்க எல்லாருமே இது இணை எழுத்துக்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ப்ராக்டிஸ் செஷன். இது எல்லாமே இன எழுத்துக்கள் தான். ஆனால் அந்த இன எழுத்துக்கள் என்னென்னங்கிறத எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இந்த சங்கில் யார் இன எழுத்து? இந்த கூவுக்கு இங்கு, இங்கே நுங்குக்கு கூவுக்கு இங்கு, பிஞ்சில் சூவுக்கு இஞ்சு, வஞ்சம்ல இந்த சாவுக்கு இஞ்சு, பண்டம்ல டாவுக்கு இன்னு, சுண்டலில் டாவுக்கு இன்னு ஃப்ரெண்டு, வண்டியில் டீக்கு இன்னு ஃப்ரெண்டு, பந்தயமில் இத்துக்கு சாரி தாவுக்கு இந்து ஃப்ரெண்டு, பந்துக்கு தூக்கு இந்து ஃப்ரெண்டு, கற்கண்டில் இந்த டூவுக்கு இன்னு ஃப்ரெண்டு, தென்றலில் இந்த ராவுக்கு இன்னு ஃப்ரெண்டு, நன்றில் ரூவுக்கு இன்னு ஃப்ரெண்டு. அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இன எழுத்துக்கள்னால என்ன ஞாபகம் வரணும்? ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதான் ஞாபகம் வரணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய சமச்சீரில் வெறும் ஒரே ஒரு செயல்பாடு மட்டும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் வரக்கூடியதாக நம்மளை எடுத்து பிக் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ப்ராக்டிஸ் செஷன் தான். இந்த இணை எழுத்துக்களாக வருது. இப்போ காவுக்கு இங்கு ஃப்ரெண்டு வர மாதிரியான வார்த்தைகள் இங்கே எங்கே இருக்கோ அதை மட்டும் உங்களை இங்கே எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அந்தபடி பார்க்கும்போது இந்த இளங்காலைங்கிறத நம்மளால் எழுத முடியும். அதே போல் சாவுக்கு இஞ்சு வர மாதிரி ஃப்ரெண்டு வர மாதிரி பார்த்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து டாவுக்கு இன்னும் ஃப்ரெண்டு வர மாதிரி பார்த்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இந்த பாடலில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எடுத்து எழுதி சும்மா ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள். இல்லைனா இது ஆக்சுவலாக தேவையில்லை. ஓகேங்களா? சரி, இப்போ இது முடிஞ்சிருச்சா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? நம்ம குறில் நெடில் வேறுபாடுங்கிற தலைப்பு பார்த்து கம்ப்ளீட் பண்ணோம். அடுத்தது சிலபஸில் இருந்தால் இணை எழுத்துக்கள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்து, சுட்டெழுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வினா எழுத்து. ஸோ இது ரெண்டுமே சைட் பை சைடு அப்படியே தான் வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. புது சமச்சீர் பழைய சமச்சீரில் ரொம்ப கம்மி கண்டென்ட் தான், டக்குன்னு பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுட்டெழுத்து பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் வினா எழுத்துனா என்னன்னு பார்ப்போம். சுட்டெழுத்து அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? உன்னோட ஃபோன் எங்கேப்பா இருக்குன்னா இந்த அங்கே இருக்குது அப்படின்னுவாமா. அவங்க ஸ்கூல் எந்த பக்கம் போகணுன்னா இந்த பக்கம் போகணும்னு சொல்லுவாமா. அங்கே இங்கே இந்த அது இது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காமிச்ச ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் என்னதுங்க? சுட்டெழுத்து. சரிங்களா? இப்போ சுட்டெழுத்து மொத்தமாக எத்தனை வகை இருக்குன்னா 3 இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, அவ்வளோதான். இப்போ இந்த ஊ வச்சு வரக்கூடிய வார்த்தைகள் இப்போ நமக்கு வழக்கத்தில் கிடையாது. சரிங்களா? ஆனால் எத்தனைன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? 3ன்னு சொல்லணும். இப்போ வழக்கத்தில் இல்லாதது எந்த எழுத்து அப்படின்னா ஊ வந்து வழக்கத்தில் இல்லை, ஆவும் ஈவும் நமக்கு வழக்கத்தில் இருக்குது. அவ்வளோதான். பேசிக்கான ரூல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ உள்ள என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒன்றை சுற்றி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு பேர் தான் என்னதுங்க? சுட்டெழுத்துக்கள். அதில் எத்தனை எழுத்து இருக்குது? 3 எழுத்து, ஆ இ ஊன்னு இருக்குது. இப்போ இந்த ஊங்கிற வந்து என்ன பண்ணல? பயன்படுத்துறது இல்லை, வழக்கத்தில் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ அகச்சுட்டு அப்படின்னா, அகச்சுட்டு அப்படிங்கிறது வந்து உள்ளேயே இருந்து பொருள் தரும். இப்போ அவன், இவன், இது, அதுங்கிற வார்த்தையில இருந்து பொருள் தரும். இதே அந்த முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தை நீக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆ இ உ அப்படிங்கிறதுல இருந்து அந்த முதல் எழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள்னால பொருள் தர முடியாது. அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புறச்சுட்டுங்கிறது வந்து என்னென்னா சொல்லோட வெளியே இருந்து பொருள் தரும். இப்போ வந்து புறச்சுட்டுங்கிறதுல வார்த்தைகள் எப்படி வரும்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படின்னா பொருள் தரும். இப்போ இதே இந்த அவ் அப்படிங்கிறத நீக்கிட்டோம் அப்படின்னா வானம்ங்கிற பொருள் வந்து கிடைக்குது. இம்மை தூக்கிட்டோம் அப்படின்னா மலைங்கிற பொருள் கிடைக்குது. இந்த தூக்கிட்டோம் அப்படின்னா நூல் அப்படிங்கிற பொருள் வந்து கிடைக்குது. அப்போ வெளியே இருந்து நமக்கு பொருள் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அகச்சுட்டு அப்படின்னா இவ்வளோதான் வரும். அதில் அந்த ஆ இ ஊவை தூக்கிட்டோம் அப்படின்னா பொருள் கிடைக்காது. புறச்சுட்டில் வந்து அந்த ஆ இ ஊவை தூக்கிட்டோம் அப்படின்னா பொருள் கிடைக்கும். அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து அகத்தே இருந்து பொருள் தரது, இது புறத்தே இருந்து பொருள் தரது. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? அண்மை சுட்டு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. சேய்மை சுட்டு அப்படின்னா தூரத்தில் இருக்கக்கூடியதை சொல்லக்கூடியது. அப்போ அண்மை சுட்டுனா என்னதுங்க? இது இருக்குது, இந்த தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அண்மை சுட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பொருளை மீன் பண்ணணும்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடுன்னு வந்து வரும். இதே சேய்மை சுட்டு அப்படின்னா தொலைவில் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறது. அப்போ அவள், அவர், அங்கே, அங்கே போனான் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அது என்னது? சேய்மை சுட்டு. அவ்வளோதான். ஸோ லாஸ்ட்டாக இந்த சுட்டெழுத்தில் ஒன்றே ஒன்று சுட்டு திரிபு அப்படின்னு வந்து இருக்கும். மாற்றம் பெற்று வரும், அதாவது கொஞ்சம் திரிந்து வரும் அப்படின்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இங்கேயே வந்து இருக்கும். அம்மரம், இவ்வீடு அப்படிங்கிறது திரிந்து அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எலாபரேட்டடாக வரும். சரிங்களா? ஸோ அம்மரம் அப்படிங்கிறத அந்த மரம் அப்படின்னு சொல்கிறது என்னது? சுட்டு திரிபு. இவ்வீடுங்கிறத இந்த வீடுன்னு சொல்கிறது சுட்டு திரிபு. அவ்வளோதான். மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து கொஞ்சம் மாறுபட்டு வரக்கூடியதான் என்னதுங்க? சுட்டு திரிபு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வினா எழுத்து. வினா எழுத்து மொத்தமே நமக்கு 5 தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 எழுத்து தான் நமக்கு என்னது? வினா எழுத்து. ஸோ இது மனப்பாடம் பண்ணணுமானா கண்டிப்பாக இந்த 5 எழுத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது 5 மட்டும் தான் நமக்கு வினா எழுத்து. சரி, இப்போ மொழி முதல் அப்படின்னா வார்த்தையோட ஃபஸ்ட்டில் வரக்கூடியது யார் யார்னா இந்த ஏவும் யாவும் மட்டும்தான். யாருக்கு, யார், யாது, யாவை, இதெல்லாமே ஸ்டார்டிங்கில் தான் வருது இல்லைங்களா அந்த யா அப்படிங்கிறது. சரி, இப்போ அந்த ஏ அப்படிங்கிறது எங்கு, எத்தனை, எத்துணை, எப்பொழுது, எப்படி, இந்த மாதிரி ஏங்கிற எழுத்து முன்னாடி வருது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சொல்லுக்கு முதல்ல வரக்கூடியதான் அந்த மொழியின் முதல் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி ரெண்டு எழுத்து வந்து வருமா. ஏ யா அப்படிங்கிறது வினா எழுத்துல ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையோட முதல்ல வரக்கூடியது இந்த ரெண்டு எழுத்துக்கள். சரி, இதே வினா வார்த்தைகளில் மொழியோட கடைசி, அதாவது அந்த சொல்லோட கடைசி லெட்டராக வரணுமா. ஆ, ஓ, அதாவது பேசலாமா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, கொஞ்சம் பேசலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தானே, பேசலாமா. அப்போ அந்த இடத்துல என்ன வருது? மா அப்படின்னா ஆ அப்படிங்கிற ஓசையோட முடியுதா? தெரியுமே, எனக்கு தெரியுமே, சாரி தெரியுமோ, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு உங்களுக்கு தெரியுமோ ஏற்கனவே அப்படின்னா அது ஒரு கொஸ்டின். அப்போ அது எது? ஓ அப்படின்னு வருது. அப்போ ஆவும் ஓவும் எங்கே வரும்? அந்த வார்த்தையோட லாஸ்ட்டில் வந்து நமக்கு வரும். அடுத்து மொழி முதல்லையும் ஒரு எழுத்து வரும், கடைசிலையும் வந்து பயன்படுத்த முடியும். அது எதுனா ஏ அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்தை மட்டும்தான். ஏன் அப்படின்றதுலையும் நமக்கு ஏ தான் ஃபஸ்ட்டு வருது. நீதானே அப்படிங்கிறது கொஷின் தான். அங்கே என்ன வருது? ஏ தான் லாஸ்ட்லேயும் முடியுது. அப்போ ஃபஸ்ட்லேயும் அந்த எழுத்து வரும், லாஸ்ட்லேயும் வந்து வரும். அதுதான் வந்து என்னது? ஏங்கிறது. ஓகேங்களா? இப்போ ஏவும் யாவும் ஃபஸ்ட்டில் மட்டும்தான் வரும், ஆவும் ஓவும் லாஸ்ட்டில் மட்டும்தான் வரும். ஏ வந்து ஃபஸ்ட்லேயும் வரும், லாஸ்ட்லேயும் வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். வினா எழுத்து 5 வகை. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஃபஸ்ட்டு எது வரும், லாஸ்ட்டில் எது வரும், ஃபஸ்ட்டும் வரும் லாஸ்ட்டும் வரும். அதே இந்த எழுத்து. இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது. இதில் வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. அடுத்து இங்கே வந்து பாருங்கள், என் வீடு டேஸ் உள்ளது. என் வீடு எங்கெங்க இருக்குது? அங்கே உள்ளது. அது உள்ளது நான் சொல்ல முடியும், அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கியிருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அவ்வளோதான், முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் இதே கண்டென்ட் அப்படியே இருக்குது. ப்ராக்டிஸ் செஷன் ஏதாவது இருக்கான்னு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு இந்த ஆ, இ, ஊங்கிற சுட்டெழுத்துக்கள் 3 இருக்குங்க. ஊங்கிறது வந்து இப்போ வழக்கத்தில் கிடையாது. ஆ, இ வந்து எப்படி பயன்படுத்தலாம், இதே தான் புது புத்தகத்தில் என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்க போது. பயிற்சி மட்டும் இங்கே இருக்குது, இதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? எது உன் வீடு அப்படின்னா அது என் வீடு. என்ன சொல்லலாம்? அது என் வீடு, இல்லைன்னா இது என் வீடுன்னு சொல்லலாம். யார் உன் அண்ணன்னா அவன், இல்லாட்டி இவன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம இங்கே போடலாம். சரிங்களா? அடுத்து உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது அப்படின்னா என் பள்ளிக்கூடம் அந்த பக்கம் உள்ளது, அப்படி இல்லாட்டி இந்த பக்கம் உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ சுட்டி காட்ட வருது இல்லைங்களா? அவ்வளோதான். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வினா எழுத்துக்கள் வந்துருச்சு. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிறது வந்துருச்சா? இது நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம் இல்லைங்களா? அதே தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் செஷன் மட்டும் இருக்கான்னு பார்த்துருவோம். ஸோ இங்கே இருக்குது பாருங்களேன். என் வினாவுக்கு விடை என்ன அப்படின்னு போடலாமா? என் வினாவுக்கு விடை என்ன? சுற்றுலாவுக்கு பெயர் கொடுத்திருப்பவர்கள் யார்? உனக்கு பிடித்த பொருள் யாது? சாரி, எது? உனக்கு பிடித்த பொருள் எது? ஓகேங்களா? அவ்வளோதான். சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து பாருங்களேன், 7ஆம் வகுப்பில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கும், ஒரு ப்ராக்டிஸ் செஷன் இருக்கும். ரொம்ப தடவை அது நமக்கு ரிப்பீட்டட் ஆனது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினாவாகும். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு பதில் தெரியணும், அப்போ நம்ம என்ன கேட்கணும்? கொஷின் கேட்கணும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வினா சொற்கள். ஸோ இங்கே எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவைங்கிற வினா சொற்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்களேன், அவ்வளோ தடவை அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அத்தனை ரிப்பீட்டடுங்க. இந்த நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளதுங்கிறத மட்டும் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 தடவையாவது உங்களுக்கு ரிப்பீட்டடாக இருக்கும். ஸோ அதே போல் இங்கே இருக்க 5மே உங்களுக்கு அவ்வளோ ரிப்பீட்டட். ஓகேங்களா? சரி, இப்போது நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது, அப்படி இல்லாட்டி எங்கே உள்ளதுன்னு கேட்கலாம். முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர்னா எத்தனை பேர். அடுத்தது எந்த சொற்களை பேச வேண்டும், அப்படி இல்லாட்டி எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும். ஓகேங்களா? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிசாரம் என்பதன் பொருள் யாது, என்னன்னு கேட்கக்கூடாது. அறநெறிசாரம் என்பதன் பொருள் யாது அப்படின்னு வந்து கேட்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சுட்டெழுத்து வினா எழுத்து அவ்வளோதான். இதை தாண்டி உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்களேன், பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அப்போ இது என்ன கேட்கலாம்? பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றால் கேட்கலாம். பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றால்னு கேட்கலாம். பூங்கொடி தோழியுடன் எந்த கிழமையில் பேருந்தில் பள்ளிக்கு சென்றால் கேட்கலாம். அந்த மாதிரி வந்து டைப் டைப்பாக உங்களால் எவ்வளோலாம் கொஷின்ஸ் கேட்க முடியுமோ அதை இதில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இதே போல் study materials and where to study and hand written PDFs and வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் நிறையா வந்து ரிப்பீட்டடாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்காக டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட பேட்சில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. ஸோ 9363138979ங்கிற WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.